தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திர குலத்துக்கு சற்று முன் கிடைத்த நல்ல செய்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திர குலத்துக்கு சற்று முன் கிடைத்த நல்ல செய்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திர குல வேளாளர்கள் நீண்ட நாட்களாக தங்களுடைய பிரிவுகளை இணைத்து தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை கோரினார்கள். 30 ஆண்டுகளுக்கு மேலாக போராடினார்கள். ஏறத்தாழ 3 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டது. பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து பெயர் மாற்ற அரசாணை வெளியிடப்பட்டது. தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற பெயரிலேயே சாதிச் சான்றிதழும் பெற ஆரம்பித்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தேவேந்திர குல வேளாளர்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கையாக வைத்து வருகிறார்கள், போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மத்திய மாநில அரசுகள் கண்டுகொண்டதாக தெரியவில்லை. மாநில அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அந்த வகையில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் முகவை கே அவர்கள் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மின்னஞ்சல் வாயிலாக அடிக்கடி கடிதங்கள், 40க்கும் மேற்பட்ட கடிதங்கள் அனுப்பி வந்தார். மின்னஞ்சல் இமெயில் மூலமாக 40க்கும் மேற்பட்ட கடிதங்கள் அனுப்பியிருந்தார். தற்பொழுது சிஎம் செல்லிலிருந்து அவருக்கு இமெயில் வந்துள்ளது. தங்களுடைய கோரிக்கை என்ன என்று அவரிடம் கேட்கப்பட்டுள்ளது. அவரிடம் அதிகாரிகள் குழுவானது விசாரிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது நீண்ட காலமாக பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வைத்து அவர் கடிதம் அனுப்பி வருகிறார். அவருடைய கோரிக்கை என்ன என்றும் அவரை ஒரு குழு ஒன்று தொடர்பு கொள்ள உள்ளதாகவும் அவருக்கு இமெயில் வந்துள்ளது. மற்ற யாருக்கும் அந்த மாதிரி இமெயில் வந்துள்ளதா என்று இதுவரைக்கும் தகவல் தெரிவிக்கவில்லை. இது அநேகமாக பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக அதிகாரிகள் குழு அவரிடம் விசாரிக்கும் என்று கூறப்படுகிறது. முகவை கே அவர்கள் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். வேறு எந்த தலைவர்களுக்கும் இமெயில் வந்ததா என்பது தெரியவில்லை. பட்டியல் வெளியேற்றம் குறித்து இந்த இமெயில் வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதிகாரிகள் குழு அவரிடம் விசாரிக்கும் பொழுதுதான் நமக்கு முழு விவரம் என்னவென்று தெரிய வரும். சற்று பொறுத்திருந்து பார்ப்போம், மேற்கொண்டு ஏதாவது தகவல் வருகிறதா என்று.